வணக்கம் கோவை டிப்பர் லாரி உரிமையாளர்கள் மற்றும் வியாபாரிகள் சங்கம் சார்பாக இன்றைக்கு மாவட்ட கலெக்டர் அவர்களை சந்திச்சு எங்களுடைய கோரிக்கை மனு கொடுக்கறதுக்கு வேண்டி வந்திருக்கிறோம் எங்களுடைய கோரிக்கை என்னன்னா கோவை மாவட்டத்தில் சுமாராக ஒரு ஐநூறு டிப்பர் லாரிகள் மற்றும் சிறிய டிப்பர் லாரிகள் வந்து இயங்கிட்டு இருக்குது இது அனைத்தும் வந்து கட்டுமான பொருட்கள் வந்து விநியோகம் பண்ணக்கூடிய வேலையில் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம் இப்போ சமீப காலமாக பார்த்திங்கன்னா கோவை மாவட்டத்தில் விவசாயத்துக்கு உபயோகப்படுத்தக்கூடிய டிராக்டர் ட்ரெய்லர் மூலமாக இந்த கட்டுமான பொருட்கள் விநியோகிக்கக்கூடிய பணியை சிலவங்க அவங்க செஞ்சிட்ருக்குறாங்க இதனால் என்ன பாதிப்பு ஏற்படும் சொல்லிச்சுன்னா அந்த டிராக்டர் ட்ரெய்லர் வந்து முதலாவதாக விவசாய பணிக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும் அது வந்து எந்தவித வரியும் வந்து அரசுக்கு செலுத்துறது கிடையாது ரோட் டாக்ஸுக்கு செலுத்துறது கிடையாது இன்சூரன்ஸ் செலுத்துறது கிடையாது பசுமை வரி கிடையாது ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டு அவங்க எடுக்கிறது கிடையாது எந்தவித செலவினங்களும் இல்லாமல் விவசாயத்துக்கு உபயோகப்படுத்துறதுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்ட டிராக்டர் ட்ரெய்லரை வந்து கட்டுமான பொருட்கள் வந்து விநியோகம் பண்ணுறதுக்கு உபயோகப்படுத்துகிறாங்க இதனால் ரோட்டில் போகக்கூடிய பொதுமக்களுக்கு ஏதாவது ஒரு விபத்தை ஏற்பட்டுச்சுன்னா அது மூலமாக அவங்களுக்கு காப்பீடு கிடைக்காது எங்களோட தொழிலில் என்ன பாதிப்பு ஏற்படுதுன்னா நாங்கள் ஒரு ஐநூறு ரூபாய்க்கு ஒரு வாடகைக்கு ஓட்டக்கூடிய இடத்துல இவங்க வந்து ஒரு இரநூறு ரூபாய்க்கு போய் அந்த வாடகைக்கு அந்த வாகனங்களை இயக்குறாங்க அதனால் இந்த டிப்பர் தொழிலை முறையாக அரசுக்கு அனைத்து வரியும் கட்டி செலுத்தி இயங்கி கொண்டிருக்கக்கூடிய ஐநூறு டிப்பர் லாரி உரிமையாளர்கள் நேரடியாக அவங்களுடைய தொழில் பாதிப்பு ஏற்படுது அதனால் இந்த விஷயத்தை வந்து இன்னைக்கு இணை இணை ஆணையாளர் போக்குவரத்து துறை அவங்கள வந்து சந்தித்து நாங்கள் மனு கொடுத்தோம் இப்போ கோவை மாவட்ட தலைவர் அவர்களை வந்து சந்தித்து இந்த மனுவை கொடுக்கறதுக்கு வேண்டி வந்திருக்கோம் மேலும் வந்து இது செயலாளர் போக்குவரத்து துறை தமிழ்நாடு அவங்களுக்கு வந்து மின்னஞ்சல் மூலமாக இந்த மனுவை நாங்கள் வந்து அனுப்பிச்சிருக்கிறோம் அதே மாதிரி கமிஷனர் ஆணையாளர் அவர்கள் போக்குவரத்து துறை அவங்களுக்கும் இந்த மனுவை வந்து நாங்கள் கொடுத்துருக்குறோம் இதன் மூலமாக பொதுமக்களுடைய சேஃப்டிக்கு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது அதே மாதிரி வர அரசு அரசுக்கு வந்து நேரடியாக வருவாய் இழப்பு ஏற்படுது அதே மாதிரி எங்களுக்கு எங்களுடைய தொழிலினுடைய பாதிப்பு ஏற்படுது இதை எங்களோட கோரிக்கையை வச்சு இதை வந்து சரி பண்ணி கொடுக்கணுங்கிறதுக்கு வேண்டி நாங்கள் இன்றைக்கு கோரிக்கை மனு கொடுத்துருக்கு வந்திருக்கிறோம்